அன்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் சம்பூர்ணம். நான் ஈரோடு மாவட்டம் குள்ளம்பாளையம் நாள் ரோட்டில் சிவம் அக்குபஞ்சர் கிளினிக் நடத்தி வருகிறேன். நமது அக்குபஞ்சர் வைத்தியத்தில் மூட்டு வலியை எளிமையாக குணப்படுத்த முடியும். மூட்டுகளில் ஏற்படும் நீர்க்கட்டு மற்றும் வீக்கம் மற்றும் பளீர் பளீர் ஏற்படும் வலியை அக்குபஞ்சர் வைத்தியத்தில் எளிமையாக குணப்படுத்த முடியும். என்னை தொடர்பு கொள்ள விரும்புபவர்கள் என்னோட அலைபேசி எண் 9751550585. நன்றி. வைத்திய மையத்திற்கு வருகை புரிந்துள்ள காஞ்சி கோயில் ஜோதிடர் சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, ஜாதகத்தில் மூன்றாம் பாவகத்தில் கோள்கள் ஏற்படுத்தும் தன்மைகளை பற்றி கொஞ்சம் விளக்கமாக கூறுங்கள் ஐயா.
பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, சாராவளி என்னும் நூலில் மூன்றாம் பாவகத்தில் கோள்கள் ஏற்படுத்தும் தன்மைகள் பற்றிய கருத்துக்களை பேராசிரியர் டாக்டர் விமலன், டாக்டர் பட்டு சுப்பிரமணிய சாஸ்திரிகள் அவர்கள் கூறிய கருத்துக்களின்படி இன்று கூற விளைகின்றேன். மூன்றாம் பாகம் என்பது இளைய சகோதரத்தை குறிப்பிடுவது, 11ஆம் பாகம் என்பது மூத்த சகோதரத்தை குறிப்பிடுவது. மூன்றாம் பாவகம் நற்கோளின் இணைவோ அல்லது நற்கோளின் பார்வையோ பெற்றிருந்தால் இளைய உடன்பிறப்புகள் ஏற்படும். அவர்களால் வீரப்பெருக்கும் ஏற்படும். மூன்றாம் பாவம் இளைய உடன்பிறப்பை குறிப்பதால் இதற்கு காரகத்துவம் செவ்வாய் என்ற கோள் நியமிக்கப்பட்டுள்ளது. மூத்த உடன்பிறப்பு குரு என்ற கோள் 11ஆம் பாவத்தை குறிப்பிட்டு காட்டப்பட்டுள்ளது. மூன்றாம் பாவக அதிபதி செவ்வாயுடன் இணைந்து மூன்றாம் பாவகத்தை பார்த்தால் மூன்றாம் பாவம் மிக்க வலிமை அடையும். அதேபோல் மேற்படி இருவரும், அதாவது மூன்றாம் பாவக அதிபதியும் மூன்றாம் பாவக காரகத்துவமான செவ்வாயும் இணைந்து மூன்றாம் பாவகத்தில் இருந்தாலும் மூன்றாம் பாவம் வலுப்பெறுகிறது. செவ்வாய் மூன்றாம் பாவத்தின் காரகனாய் இருந்து மூன்றில் இருப்பதால் மூன்றாம் பாவம் வலுவடைகிறது என்று பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரா கூறுகிறது. ஆனால் தற்காலத்தில் கூறப்படும் பாவகோ காரகநாஸ்தி என்று கூறப்படுவதை இந்நூல் ஏற்றுக்கொள்ளவில்லை. மூன்றாம் பாவக அதிபதியும் செவ்வாயும் தீய கோள்களின் ராசியிலோ தீய கோள்களின் இணைவோ ஏற்பட்டால் உடன்பிறப்பிற்கு ஆயுள் குறைவாகும். அதேபோல் குருவும் 11ஆம் பாவக அதிபதியும் தீய கோள்களின் ராசியிலோ தீய கோள்களின் இணைவோ ஏற்பட்டால் மூத்த உடன்பிறப்பிற்கு ஆயுள் குறைவாகும். மூன்றாம் பாவக அதிபதி பெண் ராசியாகவும் அல்லது மூன்றாம் பாவகத்தில் பெண் கோள்கள் இருக்க பிறந்தவருக்கு அடுத்து பிறக்கும் உடன்பிறப்பு பெண்ணாகும். அதேபோல் ஆண் ராசியாகவோ அல்லது ஆண் கோள்களோ இருப்பின் ஆண் உடன்பிறப்பு ஏற்படும். இரண்டும் கலந்து ஆண் கோள் ஒன்று பெண் கோள் ஒன்று இருந்தால் ஆண் பெண் இரு உடன்பிறப்புகள் ஏற்படும். அது எப்படி ஏற்படும்? இப்பொழுதுதான் ரெண்டு குழந்தைகளோடு நிறுத்திக் கொள்கிறார்களே என்று கூற விளைவோமானால் இரட்டை குழந்தைகளாக அவதரிக்கும்.
மூன்றாம் பாவக அதிபதியும் செவ்வாயும் எட்டாம் பாவகத்தில் இருந்தால் உடன்பிறப்பு அழிவு ஏற்படும். பொதுவாக எட்டாம் பாவத்திற்கு எந்த பாவக அதிபதி போனாலும் அந்த பாவகம் வலிமை குன்றும். அந்த ரீதியில் மூன்றாம் பாவக அதிபதி எட்டாம் பாவத்திற்கு சென்றால் உடன்பிறப்பு ஏற்பட்டு பிறகு அழிவு ஏற்படும். மூன்றாம் பாவக அதிபதியும் செவ்வாயும் கேந்திரம் அல்லது திரிகோணத்தில் உச்சம், ஆட்சி, நட்பு, சமம் ரீதியில் இருந்தால் ஜாதகர் உடன்பிறப்புகளை பொறுத்தளவுக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பார். மூன்றாம் பாவகத்தில் புதன் இருக்க, மூன்றாம் பாவக அதிபதியும் சந்திரனும் இணைந்திருக்க, சனி செவ்வாயும் இணைந்திருக்க மூத்த உடன்பிறப்பு மற்றும் இளைய உடன்பிறப்புகள் ஏற்படும். இதில் மூன்றாவது உடன்பிறப்பு ஆயுள் குறைவாகும். ஏன் ஆயுள் குறைவாகும்? மூன்றாம் உடன்பிறப்பு ஸ்தானத்தில் சனி செவ்வாய் இணைவே இதற்கு காரணமாகும். செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்க மூன்றாம் பாவக அதிபதி நீச ராசியில் இருந்தால் இளைய உடன்பிறப்புகள் ஏற்பட்டு பிறகு அழிந்து போவார்கள். 3 உடன்பிறப்புகள் வரை தொடர்ந்து அழிந்து போவார்கள். இது நம்ப முடியாத ஒரு கருத்தாக இருந்தாலும் குறை மாதத்தில் 4 மாதம் 5 மாதத்தில் குழந்தைகள் பனிக்குடம் உடைந்து வெளியேறுவதை இது குறிக்கிறது. மூன்றாம் பாவக அதிபதி கேந்திரத்தில் இருக்க மூன்றாம் பாவக காரகோள் அதாவது செவ்வாய் உச்சத்துடன் திரிகோணம் பெற அவருடன் குருவும் இருந்தால் 12 உடன்பிறப்புகள் ஏற்படும் என்று சாராவளி எனும் நூல் கூறுகிறது. இது தற்காலத்துக்கு உகந்த கருத்து இல்லை என்றாலும் 2 உடன்பிறப்புகள் இரட்டை குழந்தைகளாக 4 குழந்தைகள் மினிமம் பிறந்தே தீரும். உடன்பிறப்புகளை பற்றி கூறப்படும் கருத்துகள் அவற்றை ஏற்படுத்தும் பாவகம் மற்றும் காரக அதிபதியின் பலத்தின் அடிப்படையில் கண்டுபிடிக்க வேண்டும். இவற்றை சரியான எண்ணிக்கையாக கூற முடியுமா என்பது சந்தேகத்திற்கிடமாக உள்ளது. அக்காலங்களில் அறிவியல் முன்னேற்றம் ஏற்படாத காலங்களில் பெண்கள் பல குழந்தைகளை பெற்றெடுத்தனர். 10, 15 குழந்தைகள் பிறந்த தாய்மார்கள் கூட உண்டு. ஆனால் அறிவியல் முன்னேற்றம் அடைந்த இந்த காலத்தில் 2 குழந்தைகளுக்கு மேல் எவரும் வைத்துக் கொள்வதில்லை. எனவே குழந்தை பிறப்பை பொறுத்த அளவுக்கு இளைய உடன்பிறப்பாயினும் மூத்த உடன்பிறப்பாயினும் உண்டா இல்லையா என்று நாம் கூறினால் போதுமானது. எண்ணிக்கையை கணக்கிட்டு கால விரயம் ஏற்படுத்த வேண்டாம். ஜோதிட பலன்கள் கூறும் பொழுது எத்தனை உடன்பிறப்புகள் இருக்கும், எத்தனை உடன்பிறப்புகள் உயிருடன் இருக்கும், எத்தனை உடன்பிறப்புகள் ஆயுள் குறைவு என்பன போன்ற கருத்துக்களை தவிர்ப்பது மிக நல்லது. மூன்றாம் பாவத்தில் புதன் இருப்பது தினமும் ஏற்படும். மூன்றாம் பாவத்தில் சந்திரன் இருப்பது தினமும் ஏற்படும். மூன்றாம் பாவத்தில் சனி செவ்வாய் இருப்பது வருடத்திற்கு ஒரு முறைதான் ஏற்படும். புதன் மூன்றில் இருப்பது மிகுந்த நன்மையாகும். அதனால் உடன்பிறப்பு ஏற்படுகிறது. மூன்றாம் பாவக அதிபதியும் சந்திரனும் இணைவதால் ஆண் பெண் இரு பாலரும் பிறக்கின்றனர். சனியுடன் செவ்வாய் இணைவதால் உடன்பிறப்பு ஏற்பட்டு அதற்கு பிறகு அழிவு ஏற்படுகிறது. மேற்சொன்ன மூன்றாம் பாவத்தில் சூரியன், செவ்வாய், இருப்பின் மூத்த உடன்பிறப்புக்கு அழிவு ஏற்படும். சனிக்கோள் மூன்றில் இருந்தால் இளைய உடன்பிறப்புகளுக்கு அழிவு ஏற்படும். பொதுவாக அசுப கோள்களான சூரியன், செவ்வாய், சனிக்கோள் 3 மற்றும் 11ஆம் பாவம் சம்பந்தப்படும் பொழுது சம்பந்தப்பட்ட இளைய சகோதரம் மற்றும் மூத்த சகோதரம் உருவாகி பின் அழிவு ஏற்படுகிறது என்பது உறுதியாகிறது. பொதுவாக தீய கோள்களான சூரியன், செவ்வாய், சனி ஆகியோர் மூன்றில் எப்படி இருந்தாலும் அந்த பாவம் அழிந்து போகும் என்ற கருத்தை சாராவளி என்ற இந்த நூல் கூறுகின்றது. அதன்படி செவ்வாயும் ஒரு தீய கோளே. அவரே மூன்றிற்கும் காரகராவதால் உடன்பிறப்புகள் ஏற்பட்டு பின் அழிந்து போவர் என்று கூறப்பட்டுள்ளது. இதை காரக பாவக நாஸ்தி என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. என்ன நேயர்களே, மூன்றாம் பாவகம் மற்றும் 11ஆம் பாவத்தை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? மூன்றாம் பாவகம் சுபர் பார்வை பெற்றால் உடன்பிறப்பு ஏற்பட்டு அதனுடன் நல்ல உறவு நிலை ஏற்பட்டு அதனால் வீரப்பெருக்கு ஏற்படும். மூன்றாம் பாவகம் அசுப கோள்கள் சம்பந்தப்பட்டால் உடன்பிறப்பு ஏற்படும், ஏற்பட்டு பின் ஆயுள் குறைவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த நான்காம் பாவத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.